அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம் அண்ட் நன்றி. இன்னைக்கு படம் பார்த்து நான் கடைசி பத்து நிமிஷம் வந்தேன். நீங்கள் இது கொடுத்த ரெஸ்பான்ஸ் வந்து எங்கள் எல்லாருக்கும் பெரும் ஒரு பெரிய நிம்மதி பெருமூச்சு கொடுத்தது. உங்கள் எல்லாருக்கும் படம் பிடிச்ச ரொம்ப நன்றி. படத்தோடைய இந்த கிளைமேக்ஸை பார்த்ததை அது மட்டும் சொல்ல வேணாம்னு மட்டும் கேட்டுக்கிறோம். நான் உங்களுக்கு எப்படி இது ஒரு புதிய அனுபவமாக இருந்ததோ அந்த மாதிரி படம் பார்க்குற அத்தனை பேருக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அதே போல் படம் பார்க்குற ஆடியன்ஸும் அதை வெளியே சொல்லாமல் கட்டி காப்பாற்றவும் எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் மற்றவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு. மிக்க நன்றி. இந்த படத்துக்கு இவ்வளோ தூரம் இருந்து நீங்கள் எழுதுனது, இன்டர்வியூஸ் எடுத்தது மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தது. இதுக்கப்புறம் நீங்கள் எழுத போகிறதும் நீங்கள் என்ன சொல்கிறது, உங்கள் வீடியோஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து இந்த படத்துக்கு பெரிய உறுதுணையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மிக்க நன்றி. டைரக்டர் மித்திலன், மம்தா மோகன்தாஸ் டைரக்டர் பேசுவார், உங்களுக்கு மற்ற நடிகர்கள் பேசுவார்.
ஆ, எல்லாருக்கும் வணக்கம். ஆ, முன்ன சொன்ன மாதிரி குங்குமக்கு அப்புறம் நான் வந்து இதே இடத்துக்கு நான் மீட் பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆ, என்ன எழுத போறீங்க, என்ன சொல்ல போறீங்கன்னு ஒரு மாதிரி பதட்டமாக இருந்தது இருக்கு. ஆ, நான் ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளோ க்ரௌடோட இந்த படத்தை நான் பார்க்குறேன். எடிட் கூட நானும் பார்த்து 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 இங்கே கைத்தட்டல் வருமா, இங்கே எமோஷன் வருமா, இங்கே சிரிப்பாங்களான்னு ஒரு மொமெண்ட்டாக நான் பார்த்துட்டே உட்காந்து ஒரு மூலையில் இருந்தேன். அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, இல்லைப்பா பார்த்து எங்கெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேச மாட்டாங்க, ரொம்ப பிரில்லியண்ட்டாக அமைதியாக இருப்பாங்க, மெச்சூர்டாக இருப்பாங்க, கிளாப்ஸ்லாம் அதிகமாக டாட்டா அப்படிவாங்க. ஆனால் உட்காந்து படம் பார்த்தா எங்கே பார்த்தாலும் கிளாப்ஸ் வருது, எங்கே பார்த்தாலும் சிரிப்பு வருது. எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இது இது எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னு தெரியல. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் நான். Thank you, ரொம்ப நன்றி எல்லாருக்கும் நன்றி.
டேரக்ட் சார், அது எப்படி ஐம்பதாவது படம் வந்து இவ்வளோ இவ்வளோ கரெக்டாக ரஜினி சாருக்கு வந்து பாம்பு ஒரு இது இருக்கு, ஒரு சென்டிமெண்ட், அது வந்ததுன்னா படம் ஹிட்டு அப்படின்ற மாதிரி அதை எப்படி மக்கள் செல்வனை கொண்டு வந்து சேர்த்தீங்க பாம்பு எடுத்துட்டு வந்து?
அந்த மாதிரிலாம் இல்லை பிரதர், பாம்பு அதெல்லாம் இல்லை. பஸ் கதைக்குள்ள அது இன்ட்ரெஸ்ட் கிரியேட் பண்ண பண்ணாங்க. அது ஐம்பதாவது படத்துக்கு பாம்பு வரும், அறுபதாவது படத்துக்கு பள்ளி வரும்.
இல்லை இது முதல்ல இல்லை இது இது முதல்ல முதல்ல இது ஐம்பதாவது படம் நினச்சி பண்ணல. முதல்ல இது நான் பண்ணல.
பண்ணல.
முதல்ல அது ஸ்கிரிப்டில் ஏற்கனவே அது இருந்தது. அது நான் நடிக்கும்போது அது எப்படியா இருக்குன்னா அது ஒரு சூழலாகவோ அது ஒரு ஒரு சுச்சுவேஷனாகவோ அல்ல அந்த வர இன்னொரு கதாபாத்திரத்து தன்மையாகவோ அந்த மாதிரி ஒரு கணக்கில் தான் பார்த்தோம் இல்லையே. நீங்கள் சொல்லுதான் எங்களுக்கு இது ஒரு கணக்கே இருக்குது தெரியுமா?
ஆ, ஆனால் அது எப்படிங்க யோசிக்கிறீங்க இந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம்?
அப்படியே
இன்னொன்னு, மக்கள் செல்வன் நடிச்சா குப்பை தொட்டியும் நடிக்கும்ன்றதை எப்படி நீங்க இந்த செட்டிங் எடுத்துட்டு வந்தீங்க?
நான் இப்போதான் ஒரு விஷயம் சொல்லாதீங்கன்னு சொன்னேன். கேட்குறீங்க, நான் என்னத்த சொல்றேன்?
தயவு செஞ்சு தயவு செஞ்சு
சில அது கிளைமேக்ஸ் மட்டும் இல்லை, கிளைமேக்ஸ் மட்டும் இல்லை, சில விஷயம் உங்களுக்கு படம் பார்க்கும்போது தெரியும். முதல்ல சொன்னேன், சில படம் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு, இதை சொல்லணும், இதை சொல்லக்கூடாது, சொன்ன பிரச்சனை இல்லை, இது சொன்ன பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா? அதெல்லாம் சொல்லாதீங்க.
இல்லை அது பிரச்சனை இல்லை. அதாவது அதான் நீங்கள் சாரி, அது ஒன்றும் இது இல்லை, அது பிரச்சனை இல்லை.
ஐ மீன் சாரி, நான் வளர வழக்கம் போல.
மைக் கொடுத்துருவாரு.
இல்லை எது சொல்லலாம் சொல்லக்கூடாது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு எதெல்லாம் சுவாரஸ்யப்படுத்துதோ அது தெரியாமல் இருந்தபோது அந்த சுவாரஸ்யப்படுத்தின எதையும் நீங்கள் தெரிவிக்க வேணாங்கிறதான் வேண்டுகோள். இது வேண்டுகோள்.
நான் தமிழ்நாட்டில் நாற்பது நாற்பது அடிச்ச மாதிரி ஐம்பதாவது நீங்க அடிக்கிறீங்களா?
இதுவும் நல்ல கேள்வியாக இருக்கு. எப்படி நாற்பதுக்கு நாற்பது தமிழ் மக்கள் கொடுத்தாங்களோ அந்த மாதிரி இந்த ஐம்பது நூறு கொடுத்தாங்கன்னா கூட சந்தோஷம். எல்லாமே மக்கள்கிட்ட தான் இருக்கு.
என்ன ரொம்ப நாள் அண்ணா சேதுண்ணா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து சேதுண்ணா வந்து ப்ரெஸ் ஷோக்கு வந்திருக்காரு.
டைரக்டர் சார், அதாவது
பத்திரிகையாளரோட பாராட்டு மழை எப்படி இருந்தது?
ஆ?
பத்திரிகையாளரோட பாராட்டு மழைகள்.
பாராட்டு மழை இல்லை, பாராட்டு அரவணைப்பு அதிகமாக இருந்தது. நான் முத்தம் கொடுத்தது, எனக்கு முத்தம் கொடுத்துட்டு போனாங்க.
அதான் அன்பு முத்தங்கள் அதிகம்.
ஸோ அதனால் உங்கள் முகத்தில் சிரிப்பு பார்க்கறது, சந்தோஷம் பார்க்கறது எவ்வளோ பெரிய விஷயம்னு எங்களுக்கு தான் தெரியும். இது நீங்கள்லாம் வந்து படம் பார்க்கும்போது உங்களுடைய ஒவ்வொரு சந்தோஷமும் வந்து எங்களுக்கு வந்து பெரிய ஹோப். எங்களுக்கு வந்து அது வந்து அதனால் நாங்கள் படம் உங்களுக்கு காமிக்கும்போது நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்கிறது தான் எங்களுக்கு ஒரு ஒரு சமயமும் ஒரு பதட்டமும் பயமும் சேர்ந்துருது. இன்னைக்கு பத்திரிகை நண்பர்கள் அத்தனை பேரும் வந்து இது இது இந்த படத்தில் அவங்களும் ஒரு ஒரு ஆள் ஒரு நபராக இருந்த இயக்குனராகவோ நடிகராகவோ தயாரிப்பாளராகவோ இல்லை நண்பராகவோ குடும்பத்தில் ஒருத்தராக இருந்தால் எந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குமோ அந்த மாதிரி இந்த படத்தோட வெற்றியோ இல்லை இந்த படத்தோடைய நீங்கள் பார்த்த நல்ல படம் பார்த்தவங்க உங்களுடைய சந்தோஷம் இருக்குல்ல, அது வந்து இதில் இருக்க ஒரு உறுப்பினராக நீங்கள் பிஹேவ் பண்ணது வந்து எனக்கு வந்து பெரும் மகிழ்ச்சி. அதுக்கு ரொம்ப நன்றி.
டைரக்டர் சார், ஒரே ஒரு கேள்வி. அதான் படம் இரண்டு படம் வெற்றி படம் ஆயிடுச்சு, அது வாழ்த்துக்கள். ஆஹ் அதான் வந்து ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்க சூப்பர் ஸ்டாருக்காண்டி ஒரு கதை வச்சிருக்கேன் டபுள் ஆக்ட்னு, அதை சொல்லிட்டீங்களா? இல்லை அதை சூப்பர் ஸ்டாருக்காக அடுத்த படத்துக்காக இந்த படத்தை பாம்பு கொண்டு வந்துட்டீங்களா?
இல்லை, நான் நான் சூப்பர் ஸ்டார் மட்டும் இல்லை, நான் எல்லாரும் கூட ஒர்க் பண்ண ஆசை எனக்கு.
ஆ
நான் முன்னாடி ஸ்டேட்மெண்ட் சொல்லலை, ரொம்ப
ஆ இல்லை, ரெண்டு டபுள் ஆக்ட் ஸ்டோரி ஒன்று இருக்குன்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர் சொல்லி என்கிட்ட கேட்டு சொன்னாங்க.
அதில் அந்த மாதிரி நான் எதுவும் சொல்லலை. ஆனால் எல்லாரோட ஒர்க் பண்ண ஆசை எனக்கு.
விஜய் சார், இந்த குரங்கு பொம்மையில பாத் பாரதிராஜா எப்படி பண்ணிருக்காங்க.
இல்லை, நீங்கள் கொண்டு வந்தனால அதை கேட்டேன்.
ஆனா இந்த படத்துலயும் ரெண்டு மூணு சீன் வந்தாலும் வேற லெவல்ல பண்ணிருக்காரு. ஏன் ஃபுல்லா கொண்டு போல?
இல்லை, எனக்கு பர்சனலாக ரொம்ப சில பேர் ரொம்ப ஆசையாக இருக்கும் நமக்கு இவங்க கூட ஒர்க் பண்ணணும். தேனப்பன் சாரையும் கூப்பிட்டு வந்துடுவோம். அவங்களோட ஒரு ஏதாவது கரெக்டாக அமைஞ்சா ஏதாவது வாங்கினேன் ஒர்க் பண்ணுங்க என் கூட இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு அப்பா மாதிரி கொஞ்சம் ஒரு திருப்தி ஒரு சுயநலத்துக்காக கூப்பிட்டு வர்றது அந்த மாதிரி தான்.
இல்ல, அவர் கூட ஆடியோல அந்த அந்த ட்ரைலர் லான்ச்ச சொல்லியிருந்தார், சில பேர் காமிச்சிட்டு இவங்கெல்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்கன்னு. ஸோ படத்துலயும் அது மக்கள் செல்வன் சொன்ன மாதிரி நிறைய பேர் அவர் சொன்ன மாதிரியே தான் நடிச்சிருந்தாங்க. அதை தாண்டி ஏதாவது பண்ணியிருக்காங்களா?
படம் பார்த்துட்டீங்களா நீங்கள்?
இப்பதான் பார்த்துட்டு வரேன்ல, பார்த்துட்டீங்களா?
ஆ, அப்புறம்
அடுத்த கிளைமேக்ஸ் சொல்லட்டுமா?
இல்லைங்க, எனக்கு புரியல.
அப்புறம் படம் பார்த்துட்டீங்களா கேட்டீங்களா?
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் இவரை கேட்குற தாண்டி தான்
இல்லை, நீங்கள்
Sir sir mic sir
பண்ணீங்களான்னு.
மைக்கிட்ட வாங்க சார்.
மைக் வாங்க சார்.
அவர் வந்து இந்த தாண்டி வரா பண்ணும்போது இந்த படம் பார்க்காதவர் கேட்குற கேள்வி ஆச்சு, படம் பார்த்துட்டு நீங்கள் சொல்றீங்களே அப்படிங்கிற
பா கேட்குறீங்களே, அது மாதிரி குழப்பமா இருக்கு.
இல்ல இல்ல கரெக்டா அந்த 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 நடிப்புக்கு அந்த இவங்க தான் கரெக்டாக சூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. ஏன்னா மணிகண்டன் வந்து செட்டிலாக ரெண்டு மூணு சீன் வரா இருந்தாலும் ஆனால் பவர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் சிங்கப்புலி வர சீன்லாம் வேற லெவலில் இருக்கும். ஸோ அதை தான் நாங்கள் கேட்குறோம்.
ஆ, ஏன் இதெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க.
சொல்ல வேணான்றாங்க. பேர் நடிகர் பேர் தானே.
அப்படிலாம் இங்க பாருங்க, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம இந்த ஒரு கதாபாத்திரம் சூஸ் பண்ண பிறகு தேனப்பன் சாரையோ பாரதிராஜா சாரோ முதல்ல வந்துட்டு இந்த எமோஷன், அப்புறம் அவங்க இல்லாட்டி அந்த வயசுல இருக்க வேற யாராவது தேவைப்படுறாங்க, கரெக்ட் தானே? அப்படிதானே? ஸோ இவங்க கூட வேறு ஒர்க் பண்ணதுனாலையும் இவர் மேலே ஏற்கனவே நம்பிக்கை இருக்கிறனாலையும் அவங்க இருக்கும்போது இன்னும் ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருப்பாங்க, நம்புவாங்க. இப்போ தேனப்பன் சாரோடையும் பாரதிராஜா சாரும் நான் இருக்கும்போது இவரோட போன படத்தில் இருந்த அனுபவத்தையும் இவன் வந்து இவன் ஒன்று செஞ்சு விட்டுருவான் அப்படின்னு ஒரு இந்த பாசிட்டிவாக சொல்கிறது இருக்குல்ல, அது படம் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கான்ஃபிடண்டாக இருக்கும்ல. நான் ஒரு ஒரு முறையும் சார் ஒரு கதையை பேப்பரில் இருக்க தாண்டி படமாக்கும் போது இருக்கிற ப்ரெஷர் இல்லை. நான் நினச்சதெல்லாம் வருதான்னு தெரியாது, இல்லை கிடைக்கிறத வச்சு அதை நினச்சதை போல் மாற்றுறது ஒரு கணக்கு இருக்குது. ரெண்டுத்துக்கும் நடுவில் போராட்டம் தான் ஃபிலிம் இந்த ப்ரொடக்ஷனில் இருக்கிறது. ஸோ அதில் தெரிஞ்சவங்க ஏற்கனவே வேலை பார்த்தவங்க இருக்கும்போது இன்னும் நம்பிக்கை இருக்கும். நம்ம யாராவது நம்பும்போது அது ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். வேறு எந்த ரீசனும்
ஏன்னா ஏஜ்டாக ப்ரெஸ் மீட் சொன்னீங்க, ஏஜ்டு பண்ணுறது எனக்கு பிடிக்கல, வேன் ஆ வேணான்னு சொன்னீங்க.
நீங்கள் தான் கேட்டீங்க அந்த கேள்வியை.
இப்போ ஏஜ்டாக பண்ணி இப்போ படம் ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு, பத்திர மத்தியில் பேசப்பட்டாங்க.
நான் அன்றைக்கி நான் அப்பயே உங்கள்கிட்ட ஒரு பதில் சொன்னேன். எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, கொஞ்சம் போர் அடித்தாலுமே சில நல்ல கதைகள் வரும்போது அதெல்லாம் அந்த கதவை இன்னும் திறந்து வச்சுருக்கேன், என்ன நான் மூடலை. அது காரணம் வந்து நிறைய பேர் தாத்தாவெல்லாம் அடிக்க சொல்கிறாங்க அப்படிலாம் உங்கள்கிட்ட சொன்னேன். நிறையா வருது. பட் இருந்தாலும் எனக்கு மொத்தமாக நோ, இந்த வில்லனுக்கு நோ சொன்ன மாதிரி, சப்போர்ட்டிங் ஆக்டர் நோ சொன்ன மாதிரி, இதுக்கு ஏன் நோ சொல்லலைன்னா இந்த மாதிரியான யாராவது ஒருத்தர் வருவாங்க அப்படிங்கிறக்க கதவை திறந்து வச்சுக்கன்னு உங்களுக்கு நான் அன்னைக்கே சொன்னேன்.
சொன்னீங்க இல்லை, இது இது கண்டினியூவாக பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா?
நீங்கள் அதை தான் இப்போ சொன்னேன் நானே. இந்த மாதிரி ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் வரும்போது நமக்கு
ஒன்று ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு.
ஒன்று ரெண்டு கணக்கு இல்லை, நீங்கள் நல்லா வந்ததுன்னா பண்ணுறதுக்கு என்ன உங்களுக்கு இவ்வளோதான் கணக்கு. அதாவது தொடர்ந்து பண்ணாலும் மக்களுக்கு போர் அடிச்சு. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப எக்ஸ் இப்போ இந்த படம் பண்ணும்போது நமக்கு இது நம்பிக்கை இருக்குல்ல, நீங்கள் பார்ப்பீங்க, நாங்கள் நம்பணும், ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடிச்சிச்சு, அது சந்தோஷம். இப்போ நம்ம ஒரு கணக்கு போட்டு வேலை செய்கிறோம், அது பார்த்து மக்களும் நீங்களும் பார்த்து கொண்டாடும்போது ஓகே நம்ம போட்ட கணக்கு ரீச் பண்ணுறோம்னு அர்த்தம். சில லெவல் நடக்கலைன்னா போட்ட கணக்கு எங்கேயோ தப்பு பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். இதுதானே இதில் இருக்குது. ஸோ இனிமேல் பண்ணணும் அப்படின்னா அது அமைஞ்சு போச்சுன்னா பண்ணுவோம். தொடர்ந்து பண்ணால் அது மக்களுக்கு போர் அடிக்கும், பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இருக்காது. இப்போது இப்போ நானும் நக்கலும் சேர்ந்து இப்படி ஒரு படம் பண்ணட்டுமா, இந்த மாதிரி காம்பினேஷனில் மூணு படம் பண்ணால் உங்களுக்கு எதிர்பார்ப்பு பெருசாக இருக்காது, நல்லா இருக்கும், இல்லை இந்த மாதிரி தான் இருக்குன்னு ஒரு கணக்கு வந்துடும். ஸோ அதனால் கேப் விட்டு வேறு வேறு பண்ணும்போது வேறு ஒன்று ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் க்ரியேட் பண்ணணும் கணக்கு தான்.
ஹீரோ ஹீரோ மேடம் வந்து
வணக்கம்.
நீங்கள் வந்து நல்லா பண்ணீங்க. ஆனால் அந்த பிடி இதோட நிறுத்திருக்காரு. ஏதாவது எக்ஸ்ட்ரா ஹீரோ கூட அந்த டைலாக்கு எனக்கும் இதில் கொடுத்துருக்கலாமே அப்படின்னு ஏதாவது கேட்டிங்களா? ஏன்னா நீங்கள் வருவீங்க, இந்த பிடி இது மட்டும் முடிச்சுட்டு போயிடுவீங்க செட்டில்.
என்னை பொறுத்த வரைக்கும் I think கொடுத்த ரோல் அவ்வளோதான் இருக்கு. ஆனா கொடுத்த ரோல் நல்லா பண்ணியிருக்கேன். அந்த பேசிக்கலி முன்னாடியே சொன்னாங்க, அந்த பெண்ணுக்கு கரெக்டான சப்போர்ட் எங்கே இருக்கணும், அந்த மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ற ஒரு கேரக்டர் தான் நான் பண்ணியிருக்கேன். But it's a privilege to be a part of a very very good film. நீங்க எல்லாமே பார்த்து வெளியில வரும்போது கண்ணுல you know you all had tears in your eyes. ஆனா நம்மளையெல்லாம் பார்க்கும்போது அந்த சிரிப்பு இருக்குல்ல, அது மட்டும்தான் அது பெரிய பெரிய feedback. So happy to see this. And for me, this is probably the first time I'm standing in front of a press like this in uh, Tamil Nadu after a movie. So thanks for coming, press, all of you.
And முக்கியமாக வந்து இந்த இந்த
Media.
போலீஸ்.
போலீஸா பார்த்த கல்கி இருக்காரு,
சபரி சபரியை கூப்பிட்டீங்களா?
இங்கே அதான் இவர் இருக்காரு, இவர் தான் படத்தோட கேமராமேன் டிகேபி,
படத்தில் கேமராமேன், டிசைனர், டிசைனர்
இவர் டிசைனரு கல்கி. ஒரு வணக்கம் சொல்லுங்க.
போலீஸ்.
பத்திரிகை.
இவர் ஏற்கனவே அவனுடைய குரங்கு பொம்மை படத்தை திருட நடிச்சிருந்தாரு.
கொஞ்சம்
உங்களுக்கு வினோத் சாகர், வினோத்தை தெரியும்,
இல்லை, அதுதான் தெரியல
பேச விரும்புறியா? இவர் சொல்ல விரும்புறா, சொல்ற
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கல்கி.
கல்கின் பேர் யார் வச்சது?
இவரு தான் என் இயக்குனர் தான் பேர் வச்சார் கல்கி.
சத்தமா பேசு.
என் இயக்குனர் தான் பேர் வச்சார் கல்கின்னு. சேதன் அண்ணனோட ஐம்பதாவது படம். எல்லாரும் படம் பார்த்துருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அஹ் அண்ணனோட வெற்றி படத்தில் நான் இருக்கணும் அப்படின்றது பெரிய சந்தோஷம். ஆஹ் இந்த சந்தோஷத்துலேருந்து மீளவே இல்லை. தேங்க்ஸ்ண்ணா, thank you.
நீங்க சொல்ல
Thank you sir. Sabari பேசுங்க.
sir? ஆ அவர் பேசுறேன்னு சொன்னார், நான் அவர் கேட்டேன்.
சபரி சபரி பேசுங்க. ஆ ஓகே, சாரி, நான் கேட்கல, ஃபோன்.
நான் அன்னைக்கு ஃபோனில் கேட்டேன்.
ஆனா லாஸ்ட்னே இப்போ அந்த மாதிரியான ஒரு ஆளை உங்களுடைய சமூகத்துல நியூஸ் பேப்பர்லாம் இருக்கட்டும், எல்லாமே இந்த செய்திகள் வ- வ- வர்றதுதான். உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, உங்களுடைய ஹீரோவான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்களும் சம- சமூகத்துல தான் இருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு ஆளை என்ன பண்ணலாம்? இந்த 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 ம- ம- மத்திய அரசாங்கமும் அரசாங்கமும் நம்மளோட லாவும் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
சகோதரா சகோதரா சார், இல்லை இல்லை, நான் என்ன சொன்னாலும் கதை தெரிஞ்சுக்கணும்.
என்ன பண்ணலாம் மட்டும் நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை அதை சொல்றேன், என்ன சொன்னாலும் கதை தெரிஞ்சுக்கணும். இந்த கேள்வி நான் முழுக்க முழுக்க உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான். சொல்லுவாங்களே, தன்வினை தன்னை சுடும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரே முன்னாடி சொல்லுவாங்க, நன்மையும் தீமையும் பிறர் வராங்க. பிறர் மேல செலுத்துகிற வெறுப்போ கோவமோ அந்த கத்திக்கு எப்பவுமே ரெண்டு பக்கம் கூர்மையாக இருக்கும். அது இன்னொரு பக்கம் இருக்கும்போது அது நம்மளையும் தாக்குங்கிறது இருக்கு. ஸோ அது எல்லாருடைய வாழ்க்கையிலும் நம்ம சின்ன சின்ன அனுபவப்பட்டிருக்கலாம், அது ஒன்றா இருக்கலாம். ஸோ அதனால் இதுக்கு மேலே சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன். ஆ
அண்ணா விஜயண்ணா,
பூஜ்யம் சார்,
அண்ணா அஹ், முன்னணி கதாநாயகர்களுக்கு எல்லாம் ஐம்பதாவது படங்கிறது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படமா இருக்கும். மாஸ் எலமெண்ட்ஸு இந்த மாதிரிலாம் நிறைய வச்சு அதை ஒன்றும் ரொம்ப பில்டப் பண்ணி அதை மொக்கையாக்கி விட்டுருவாங்க. நீங்க இப்படி அப்படியெல்லாம் ஒரு கதையை தேர்ந்தெடுக்காம இப்படி ஒரு கதையை தேர்ந்தெடுத்ததுக்கு ஒரு முதல்ல வாழ்த்துக்கள்.
நன்றி.
நீங்க ஆரம்பத்துல கதை கேட்கும் போது என்ன வீரியம் இருந்ததோ அதே வீரியத்தோட அந்த படம் முடிஞ்சதை நீங்க நினைச்சிருக்கீங்க. நன்றி.
ஆமாம், ஏன்னா இப்போ நான் போன முறை ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தேன், இல்லை இன்டர்வியூ சொன்னான்னு தெரியல, நம்ம பேப்பரில் இருந்ததோட நம்ம பார்த்ததோட படம் நூறு மடங்கு ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் இயக்குனரும் தயாரிப்பாளரும் கொஞ்சம் டெக்னீஷியனும் சொல்லலாம். இன்னொரு பெரும்பங்கு வந்து இந்த படத்தில் வேலை பார்த்த அத்தனை கதாபாத்திரங்கள் நீங்கள் பார்த்துனீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு எனக்கு இந்த படத்தில் இவருக்கு பதிலாக இவர்னு வேற யாரையும் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. அந்த மாதிரி அமைஞ்ச கதாபாத்திரம் எல்லாரும் அதை ரொம்ப பொறுப்படையும். இப்போ நட்டி சார் வரும்போது அது கொஞ்சம் எலிவேட் ஆகுது. அருள்தாசன் இருக்கும்போது, இப்போ கல்கி இருக்கும்போது, வினோத் இருக்கும்போது, அனுராக் கஷ்யப் சார் அவர் இருக்கும்போது, அபிராம் மேடம் இருக்கும்போது, மம்தா பண்ணும்போது, இப்போ நீங்கள் கேட்குறீங்களா மம்தாக்கு எப்படி என்ன நீங்கள் உங்க கேரக்டரை பற்றி கேட்டீங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் யார் மேலேயும் எந்த போட்டியும் போடாமல், இன்செக்யூரிட்டியாக இல்லாமல், தன்னுடைய கதாபாத்திரத்தையும் தனக்கான ஸ்பேஸையும் ரொம்ப அழகாக கையாளணும்னு நினச்சதாக இருக்கட்டும், அதை அவங்க புரிஞ்சுக்கிட்ட விதமாக இருக்கட்டும், இது எல்லாமும் சேர்ந்து தான் இந்த படம் இத்தனை மடங்கு வளர்ந்து வந்தது. நான் வந்து பேப்பரில் பார்க்கும்போது அதை கற்பனை பண்ணும்போது என்னோட கற்பனையில் இப்படி ஒரு படமாக அது இல்லை. ஸோ அந்த படம் நடந்த விதம், நடக்கிற லொக்கேஷன்ஸு, அந்த வீடு, கிட்டத்தட்ட லொக்கேஷன், இது எல்லாமே சேர்ந்து தான் இந்த படத்துக்கான ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறேன்.
இனிமே உங்க உங்க ரசிகர்களுக்கு இதை விட பூஸ்டப்பா இன்னும் கதைகள் கொடுப்பீங்களா, இல்ல மாஸ் ஹீரோவா இறங்குவீங்களா?
சார் நான் இதே சார் சார் என்ன வேணால் எனக்கு எனக்கு தெரியாது சார்.
ஏன்னா
இப்போ பண்ணதும் எனக்கு தெரியாது சார். அது நடந்தது. இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சு இந்த கேள்வி கேட்குற வரைக்கும் நீங்கள் என்னவா பிஹேவ் பண்ண போறீங்கன்னு நான் எதிர் ஒரு செகண்ட் எதிர்பார்க்கல. பயத்தோடு தான் இருந்தேன் நான். எல்லா படத்துக்கும் இதுதான் நடக்கும். அதனால்.